அம்மா கொஞ்சம் பாருங்களேன். நம்ம வந்து இப்போ என்ன செய்ய போகிறோம்னு கேட்டிங்கன்னா, நம்ம இது ரேஷன் பருப்பு இருக்குங்களா, அதில் பக்கோடா போட போகிறோம். மொறு மொறுன்னு பக்கோடா. அதை நீங்கள் பாருங்கள், நான் செய்முறையை உங்களுக்கு சொல்கிறேன். இந்த பாருங்களேன், இதோ இந்த பாருங்க, 300 பருப்பு ஊற வச்சுருக்கேன் பாருங்கள். அப்புறம் இந்த பாருங்க, அதுக்கான மிளகாய்த்தூள் ஒரு 100 இது கடலை மாவு, அப்புறம் 100 நம்ம அரிசி மாவு, கொஞ்சோண்டு நமக்கு இட்லி சோடா, அப்புறம் சோம்பு, மிளகாய் பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்க போகிறோம். இதுக்கு உப்பு அது நமக்கு இதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கிறோம். அப்புறமேல இஞ்சி பூண்டு இது விழுதாக அரைச்சிக்கணும். அப்புறம் புதினா, மல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் அரிஞ்சு வச்சுருக்கோம். நீங்கள் சின்ன வெங்காயமும் வேணாலும் போட்டுக்கலாம், பெரிய வெங்காயம் வேணாலும் போட்டுக்கலாம், உங்கள் சௌகரியத்தை போல் அதை அரிஞ்சிருக்கோம். இப்போ நம்ம செய்முறை என்னன்னு பார்ப்போம். இப்போ இந்த சின்ன ஜாரில் இதெல்லாம் எடுத்து போட்டு அதை நம்ம அரைச்சிக்கிறோம். இந்த பூண்டும் இஞ்சியும். அதுக்கப்புறம் இந்த பெரிய ஜாரில் என்ன செய்கிறோம், இதோ இந்த இது பருப்பை போட்டு அரைச்சிக்கிறோம். ரெண்டு இதாக போட்டு அரைச்சிக்கலாம். இதுக்கு சிறிது உப்பு நமக்கு இதுக்கு தகுந்த மாதிரி. அம்மா இப்போ பாருங்களேன், இப்போ நம்ம வந்து எல்லாம் விழுது அரைச்சி வச்சாச்சு. பூண்டு, இஞ்சி இது பேஸ்ட்டு, இது நம்ம அந்த ரேஷன் பருப்பு இருக்குங்களா அது. இப்போ நம்ம எல்லாத்தையும் கலக்க போகிறோம். கலவை எப்படின்னு பாருங்கள். இப்போ இதை போட்டுக்கிட்டுங்களா, இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுக்கிட்டோம். அடுத்தது இதோ இந்த ஒரு ஸ்பூன் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப மிளகாய் பொடி போட்டுக்கோங்க உங்களுக்கு. அப்புறம் இந்த பாருங்க, இந்த சொன்னேன் இல்லைங்களா கடலை மாவு, அது போட்டுக்கோங்க. ஒரு 100 போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு 100 பச்சரிசி மாவு போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு சிட்டிகை இதோ இது உங்களுக்கு ஆப்ப சோடா. இங்கே பாருமா, இந்த இப்போ அந்த ஆனியன் வெங்காயம் இருக்குங்களா, அதை நம்ம இப்போ இதில் சேர்க்குறோம். அடுத்தது இந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, புதினா எல்லாம் சேர்க்குறோம். இப்போ நல்லா பிணைஞ்சிடும். இந்த அடுப்பில் வந்து ஆயில் வச்சுருக்கேன் பாருங்களேன், ஊற்றி வச்சுருக்கேன். அப்போ வந்து நம்ம இந்த எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இதை நம்ம கிள்ளி போடுறதை இந்த காட்டுறேன். என்ன இது நம்ம மூஞ்சி தெரியணும் அவசியம். எண்ணெய் காஞ்சிச்சு பாருங்கம்மா. இப்போ நான் போடுறேன் பாருங்களேன். இப்படியே கிள்ளி கிள்ளி போட்டுருங்க உங்களுக்கு.
நல்லா செவந்து வந்தோடனே நம்ம எடுத்துக்கலாம். இங்கே பாருங்க, நல்லா குமிழ் குமிழாக நல்லா எண்ணெய் காய வச்சுருக்கீங்களா? நல்லா எண்ணெய் காய விட்டு போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த மொறுமொறுப்பு கிடைக்கும். இல்லாட்டி இதான் சவுக்கு சவுக்குன்னு உங்களுக்கு தெரியும்ல. கொஞ்சம் இது கேப்பு கொஞ்சம் இருக்கிற வரைக்கும் போடுங்க, அதுக்கு மேலே வேண்டாம். போதும் பாருங்கள். இந்த அடுத்தது இங்கே பாருங்க, நல்லா பாருங்க வருது பாருங்க. இன்னும் கூட போடலாம், நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இந்த குமிழ் அடங்கினோடனே எடுங்க. குமிழ் குமிழாக இருக்குங்களா, வெந்ததுக்கு உங்களுக்கு அப்போ தான் தெரியும் அது வெந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்க, நல்லா வருது பாருங்க, நல்லா செவந்து வருதுங்களா. இதை நீங்கள் வந்து என்ன செய்யலாம், ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டிங்கன்னா இந்த நம்ம சாப்பாட்டுக்கு இது தொட்டுட்டு சாப்பிட்லாம். நம்ம இந்த ஈவினிங் டைத்துலேயும் சாப்பிட்டுக்கலாம். எல்லாமே உங்களுக்கு வந்து இப்போ நம்ம ஒரு திடீர்னு ஒரு காய் வீட்டில் செய்ய முடியலன்னா நீங்கள் கடையில் போய் வாங்கணும்னு இல்லை. இந்த பருப்பு பாருங்களேன், வேஸ்ட் இல்லாமல் நமக்கு போகுது இல்லைங்களா. நல்லா பாருங்க, நல்லா வந்துருச்சு பாருங்க. இந்த குமிழ் அடங்க போகுது. இந்த எடுத்துறேன் பாருங்க, இந்த ஒரு நிமிஷம் பாருங்க, குமிழ் அடங்கு இல்லைங்களா. முன்னாடி எவ்வளோ குமிழாக இருந்துச்சுங்களா. இப்போ பாருங்க, பாருங்க அரிச்சு போடுறேன் பாருங்களேன். இப்போ இதே மாதிரி இந்த பாருங்க இங்கே வச்சுருக்கேன் பாருங்க. இதே மாதிரி நீங்கள் வடையாகவும் செஞ்சு சாப்பிட்லாம். நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும்.